Cinema. உலகம் ஃபுல்லாக வந்து இதை ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக பார்த்தாலும், நம்ம ஊரில் குறிப்பாக ஆந்திரா, தமிழ்நாடு இந்த மாதிரி ஊர்கள்லாம் சினிமாங்கிறது இனம், மதம், மொழி, கலாச்சாரம் அது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் தினம் தினம் வந்து cinema ஒன்றோட ஒன்று கலந்துக்கிட்டே தான் இருக்குது. சும்மாலாம் வந்து அன்னையில எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி விஜய் வரைக்கும் சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்து நம்ம வாழ்க்கையவே மாற்றுறாங்க. பொதுவாக அப்புறம் நீங்கள் ஒரு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தாலோ, டிவி ஆன் பண்ணாலோ, இல்லை ஃபோன் எடுத்து சோஷியல் மீடியா போனாலோ cinema பற்றின நியூஸ், cinema பற்றின டாக்ஸ், புதுசாக எவனா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறான் அப்படின்னா cinema பற்றி தான் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி cinema cinema சினிமான்னு சொல்லி எப்படி நம்ம வந்து இந்த சினிமாக்குள்ளே மாட்டிக்கிட்டோம்? ஸோ நானும் வந்து பெருசாக ஒரு விதிவிலக்கெல்லாம் கிடையாது. எனக்கு ஒரு ஃபேவரட் ஆக்டர் இருக்கார். நானும் ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே தலைவான்னு கத்துவேன். அதை பார்த்தோன்னே எனக்கும் வந்து கூஸ் பம்ப்ஸ்லாம் வரும். இந்த மாதிரி எல்லாருமே வந்து சினிமாக்குள்ளே எப்படி இவ்வளோ தூரம் மூழ்கி போய் கிடக்குறோம்? அப்படி அவங்க என்ன தான் பண்ணுறாங்கண்ணே? நம்ம மூளை வந்து எப்படி இந்த சினிமாவை பார்த்து இப்படி மயங்கி கிடக்கு? ஓகே, சினிமாவை பார்த்து என்ஜாய் பண்ணால் மட்டும் பரவாயில்ல, பட் அதனால வர பின் விளைவுகள் என்ன? சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டபடி மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டு இருக்கானே. அதுவும் இன்னும் ரெண்டு மூணு நாளாக வந்து இந்த parashakthi, jananayagan இந்த மாதிரி படங்கள்லாம் வருது இல்லையா, இனி இவன் டிலே ஆகிட்டான். இதில் அரசியல் காரணங்கள் நிறையா இருக்கலாம், இருக்குது. பட் அதையும் தாண்டி இந்த ரசிகர்கள் சண்டையெல்லாம் இருக்குல்ல, இது இன்றைக்கி மட்டும் இல்லை. பொதுவாக நீங்கள் என்றைக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் அஜித் விஜய் ஃபேன் சண்டை போடுறது, அப்புறம் ரஜினி விஜய் ஃபேன் சண்டை போடுறது, சூர்யா ஃபேன் சண்டை போடுறது, சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கூடயும் சண்டை போடுறது, இப்படி இந்த மாதிரி இந்த ஃபேன் வார்ஸு, அதனால வந்து அம்மா அப்பாவை பிடிச்சி கண்டபடி ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்யூஸ் பண்ணுறது, நடிகர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பிடிச்சி அப்யூஸ் பண்ணுறது, அப்புறம் அவர் இப்போது நடிகர்கள்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க கடவுள் மாதிரி பார்க்குறது இன்டென்ஸாக இருக்குல்ல. உலகத்தில் வேறு எங்கேயுமே இப்படிலாம் நடக்காது. Cinema ஃபேன்ஸ் லைக் யாராவது ஒருத்தர் ஹாலிவுட் ஆக்டர்லாம் போனாங்கன்னா போய் ஹாய் சொல்லுவாங்க, ஃபோட்டோ எடுத்துக்க ட்ரை பண்ணுவாங்க, கூட்டம் கூடும். பட் இந்த அளவுக்கு தலைவா உயிர் எடுத்துக்கோ, காரு பின்னாடி ஓடி வர்றது, கூட்டத்தில் நசுங்கி சாவறதும், இது ரொம்ப வந்து நம்ம ஊரில் இந்த cinema கலாச்சாரங்கிறது வந்து இது இது வந்து டிஃபைன் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பெருசான ஒரு மக்களோட வாழ்க்கையில் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆன ஒரு விஷயம். சினிமாங்கிற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி கதை கேட்கறது, தெருக்கூத்து பார்க்கறது, இந்த மாதிரி பல வகையாக வந்து நம்ம cinema மாதிரி இருக்க ஆர்ட் ஃபார்மை வந்து கன்சியூம் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கோம். எல்லாருக்குமே வந்து இது கண்டிப்பாக நடந்திருக்கும். எத்தனை பேர் வந்து ஸ்கூலில் கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கும்போது கிளாஸை கவனிக்காமல் திடீர்னு யோசனைக்கு போயிடுவோம். இந்த ஸ்கூல் வந்து தீ பிடிக்குது, இல்லை வந்து வில்லன்ஸ் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து எல்லாத்தையும் காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே இமேஜின் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இந்த ஹைஜாக் சுச்சுவேஷன் நம்ம ஸ்கூலில் நடந்துருச்சுன்னா இந்த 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 மாதிரி இந்த ஃப்ளோர்லலாம் போகலாம், இங்கே மறைஞ்சு இருந்து அடிக்கிறோம், அப்புறம் எல்லாத்தையும் நம்மளை வந்து பாராட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இமேஜின் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம் இல்லையா? இப்போ நம்ம தான் ஸ்பைடர் மேனாக இருந்தால் இந்த உலகத்தை எப்படி காப்பாற்றுவோம், எல்லாருமே வந்து ஸ்கூலுக்கு எதாவது ஆகும், தீ பிடிக்கும், இல்லை எதாவது ஹைஜாக் பண்ணிடுவாங்க, அந்த ஸ்கூலை நம்ம எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இமேஜின் பண்ணியிருப்போம். இது வந்து இன்றைக்கி நேற்று நடந்ததெல்லாம் கிடையாது. நமக்கு தான் வந்து படம் பார்த்துட்டு இப்படி லூஸ்தனமாக தோணுதா அப்படிங்கிறதும் இல்லை. ஆயிரம் ஆயிரம் வருஷமாக ஹியூமன் எவல்யூஷனில் ஆதி காலத்து மனுஷங்க இருந்திருக்கும் போதே ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனை வந்து எப்படி கையாளணுங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ளே அந்த காலத்துலேருந்தே வந்து ஹியூமன்ஸ் வந்து யோசித்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எவல்யூஷனரி பயாலஜிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு புலி கூட சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் போய் அந்த புலியை வந்து அட்டாக் பண்ணலாம், அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மனசுக்குள்ளே நம்மளே ஒரு படத்தை ஓட்டி பார்த்துட்டு, அது இல்லை யாராவது வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு போருக்கு போனவங்களோ சண்டைக்கு போனவங்களோ கதையாக சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் நான் பண்ணேன், நடித்து காட்டுவாங்களாம். அப்படி வந்து அதை கன்சியூம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா தியரியெல்லாம் சொல்கிறாங்க. இது எப்படி வந்து நடக்குது? நம்ம மூளை வந்து சினிமாவை ஏன் அவ்வளோ ரசிக்குது? ரெண்டாயிரத்தி நாலில் அமெரிக்காவில் உரி ஹாசன் அப்படின்னு சொல்லி ஒரு சயின்டிஸ்ட்டு, அவர் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிறாரு. என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாருன்னா, ஒரு அஞ்சு பேரை கூட்டிகிட்டு வந்து குட் பேட் அக்லி படத்தை போட்டு காமிச்சிருக்காரு. நம்ம தலை நடித்த படம் இல்லை, கிளின்ட் ஈஸ்ட்வுட் நடித்த பழைய குட் பேட் அக்லி படத்தோட ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸை போட்டு காமிச்சிருக்காரு. சும்மா போட்டு காமிக்கல, போட்டு காமிச்சிருக்கும் போது எஃப்எம்ஆர்ஐ வச்சு அவங்க மூளையை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க மூளையோட ஆக்டிவிட்டி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், ஒவ்வொருத்தவங்களோட மூளையும் ஒவ்வொரு மாதிரி ப்ராசஸ் ஆகும். இப்போ என்னோடய தாட் ப்ராசஸ் வேறையாக இருக்கும், பார்த்துட்டு இருக்க உங்களோட தாட் ப்ராசஸ் வந்து வேறு வேறையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு படத்தை வந்து ஒரு அரை மணி நேரம் காமிக்கும்போது ஒரு கட்டத்தில் எல்லாரோட அந்த பிரெயினில் இருக்க நியூரான்ஸும் வந்து ஒன்றா சிங்க் ஆகுது. ஒரே மாதிரி வந்து அது வந்து அந்த நியூரான்ஸ் வந்து ஃபயர் பண்ணுது. இதுக்கு பேர் வந்து நியூரோ சினிமேட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி அவர் டிஃபைன் பண்ணுறாரு. வெறும் வேறு ஏதோ ரேண்டம் வீடியோவை பார்க்குறத விட இந்த மாதிரி ஒரு படமாக எடுத்து கேமரா ஆங்கிள், அந்த சிங் மியூசிக்கு, சிங்க்கு, கட்டு, அப்புறம் அந்த டிரான்சிஷன், இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கிற ஒரு வீடியோவை காமிக்கும்போது நம்மளோட கார்டெக்ஸ் இருக்குல்ல, மூளையோட முன்பகுதி, அதுதான் வந்து நம்ம யோசிக்க வைக்கிறது. அது வந்து அந்த அஞ்சு பேருக்கும் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சிங்க் ஆகிருக்கு. ஸோ இது வந்து யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு படத்தை எடுத்து ஒரு டைரக்டர் வந்து உங்கள் மூளை எல்லாத்தையுமே வந்து சிங்க் பண்ணி வைக்கிறார். இது வந்து அஞ்சு பேர். இதே தான் வந்து தியேட்டர்லேயும் நடக்குது. தியேட்டரில் ஐநூறு பேர் கூட உட்காந்து நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது அதோட எஃபெக்டே வேறு மாதிரி இருக்கும். இதை தான் சொல்கிறாங்கல்ல, தியேட்டரில் வந்து படம் பார்க்கணும், வீட்டில் ஃபோனில் இத்தினூண்டு ஸ்க்ரீனில் பார்க்குறதெல்லாம் வேஸ்ட்டு. தியேட்டருக்கு வந்து மக்களோட மக்களாக உட்காந்து படம் பாருங்கள், அதோட ஆறாவே வேறு, அதோட எக்ஸ்பீரியன்ஸே வேறுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதான். ஏன்னா இதே கான்செப்ட் தான் வந்து தியேட்டர்லேயும் நடக்கும். ஒரு ஐநூறு பேர் ஒன்றா உட்காந்து பார்க்கும்போது அப்படியே வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாரோட மூளையுமே வந்து ஒன்றா சிங்க் ஆகி, ஈவன் தோ உங்களோட ப்ரீத்திங் முதற்கொண்டு இப்போ ஏதாவது ஒரு எமோஷ்னல் சீன் போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் மூச்சு விட்ற அதே டைமில் தான் வந்து பக்கத்தில் இருக்கிறவரும் மூச்சு விட்டுக்கிட்டு இருப்பார். அது உங்கள் அன்கான்சியஸாகவே வந்து அது வந்து சிங்க் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் வந்து தியேட்டர். உங்களை வந்து அப்படியே டேரக்டர் வந்து அவரோட கிராஃப்ட் மூலியமாக உங்களை சிங்க், உங்களோட மூளையெல்லாம் வந்து சிங்க் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறாருன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பவர் உள்ளது தான் வந்து இந்த cinema. படம் நல்லா இல்லைன்னா அவன் அவன் ஃபோன் நோண்டி இல்லை வேறு எதாவது பேச ஆரம்பிச்சிடும், அதே ஒரு விஷயம். அது டேரக்டரோட டேலண்ட்டு தான். உங்கள் உங்களை அந்த மியூசிக்கை வச்சு, காட்சி அமைப்பை வச்சு, கேமரா ஆங்கிள், லைட்டிங்கு, அதோட சீனு, இது எல்லாத்தையும் வச்சு உங்களை அப்படி கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க cinema தியேட்டரில். இந்த ப்ராசஸுக்கு பேர் வந்து neuro coupling, the collective hive mind அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக ஒரு சோஷியல் சூப்பர் ஆர்கானிசமாக மாறிடுவீங்க. அதாவது தியேட்டரில் இருக்க ஐநூறு பேருமே ஒரே ஆர்கானிசம் மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ப்ரொவைடட் படம் நல்லா இருந்துச்சுன்னா. அடுத்து என்ன நடக்குதுன்னா, நம்ம மூளையில் வந்து Mirror neurons அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, ஸ்க்ரீனில் வந்து இப்போ யாராவது ஒன்று ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நியூரான்ஸ் வந்து ஃபயர் ஆக ஆரம்பிச்சிடும். அது ஃபயர் ஆகிறனால என்ன, நான் ஃபயர் ஆகுதுன்னு சொல்கிறேன்னா அந்த நியூரான் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அது ஒரு சிக்னல் அனுப்புறதா வந்து ஃபயரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு ஹீரோ வந்து நம்மால் இப்போ Thalapathy Vijay யோ இல்லை தலைவர் Rajinikanth ஓ இல்லை Thala Ajith குமாரோ யாரோ ஒருத்தர் ஒரு ஹீரோ வந்து வில்லனை அடிக்கிறார் அப்படின்னா நீங்கள் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மூளைக்கு சிக்னல் அனுப்பும். அதுதான் வந்து இந்த Mirror neurons. மிரர்னால் ஸ்க்ரீனில் என்ன நடக்குதோ அதை மிரர் பண்ணி காமிக்கிறது, கண்ணாடியில் பார்க்குற மாதிரி. அந்த நியூரான் ஃபயர் ஆகும்போது நீங்களே அதை பண்ணுற மாதிரி உங்கள் மூளை வந்து அதை பர்சீவ் பண்ணிவிடும். அதனால தான் வந்து ஸ்க்ரீனில் தலைவன் அடிக்கும்போது ஏ தலைவன் அடிக்கிறான்டா இப்போ பாருங்கடா அப்படின்னு சொல்லி நமக்கே வந்து ஒரு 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 இது வரும். இது ஏன்னா நம்ம மூளை வந்து ஸ்க்ரீனில் நடக்கிறத நம்ம பண்ணுற மாதிரி மூளையை வந்து குழப்பி விட்டுரும் இந்த Mirror neurons. இது எல்லாத்துக்கும் போக எவ்வளோ தான் வந்து ஒருத்தர் மெச்சூராக இருக்கேன், நாங்கள்லாம் மெச்சூர் கை, சினிமாலலாம் நாங்கள் தியேட்டர்லலாம் போய் கத்த மாட்டோம் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு சுற்றுவானுங்க இல்லையா. இப்போ நான் என்னை முதற்கொண்டு நான் எடுத்துப்போமே, நான் வந்து பெருசாக வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் சண்டைக்கு போகிறதோ, கட் அவுட்டுக்கு மேலே ஏறி பால் ஊற்றுறதோ, அப்படி எங்கே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ண மாட்டேன். ஆனால் cinema தியேட்டருக்குள்ளே போய் என்னோடய ஃபேவரட் ஸ்டார் வரும்போது என்ன அறியாமல் ஸ்க்ரீனில் வரும்போது நானே தலைவா அப்படின்னு எந்திரிச்சு கத்துவேன். ஏன்னா அமிக்டாலா அப்படின்னு சொல்லி ஒரு மூளையில் ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து ஒன் டுவெண்ட்டி மில்லி செகண்ட்ஸில் போயிடும். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்த உடனே தலைவான்னு எந்திரிச்சிருவீங்க. ஒன் டுவெண்ட்டி மில்லி செகண்ட்ஸ் தான் அந்த டைம். அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் மு முன்னாடி இருக்க மூளைக்கு போகிறதுக்கு வந்து டைம் ஆகும், த்ரீ ஹண்ட்ரட் மில்லி செகண்ட்ஸுக்கு மேலே ஆகும். ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸுக்கு போனால் தான் நம்ம யோசிப்போம், ஐயையோ நம்ம இப்போ எந்திரிக்கணுமா, இந்த மாதிரிலாம் கத்தணுமா, அதெல்லாம் இதெல்லாம் பிஹேவ் பண்ண வேணாமே, நம்ம கொஞ்சம் அப்படியே கிளாஸாக உட்காரலாமே, இல்லை இந்த எமோஷன் இப்போ தேவையில்லையா, ஸ்க்ரீனில் தானே வருது, நமக்கு என்ன நிஜமாலுமே அவங்க யாரோ நிற்கலையே, ஸ்க்ரீனில் தானே யாரோ வராங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்கணும். அந்த டைம் வந்து ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் போகிற வரைக்கும் போனால் தான் நடக்கும் அதெல்லாம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தான் கத்திடுறோமே, அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் அங்கே போனால் என்ன போகாட்டி என்ன. இது இன்ஃபர்மேஷன் ரேஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து இன்ஃபர்மேஷன் அமிக்டாலாக்கு போகிறனால தான் வந்து நம்ம கத்திடுறோம். எப்படி வந்து ஒரு எமோஷ்னல் பாண்டிங் உண்டாகுது? இப்போ நமக்கும் ஸ்க்ரீனில் பார்க்குற ஆக்டருக்கும் ஒரு எமோஷ்னல் பாண்டிங் இருக்கு இல்லையா, அந்த ஆளுக்கு நம்ம யாருன்னே தெரியாது. நேரில் போனால் ஏய் போடா ஓரமாக போடான்னு சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. பட் நமக்கு வந்து அவர் நம்ம ஆள், என் தலைவன், என் அண்ணன், என் நான் என் கூட பிறந்தவன், எல்லாமே ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் நான் நானே எனக்கு அவருக்கும் ரொம்ப க்ளோஸான ஒரு லிங்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? இதுவுமே வந்து நம்ம மூளையோட ஒரு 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 எரர்னு தான் சொல்ல முடியும். எவல்யூஷனாகவே வந்து நம்ம மூளை அப்படி தான் ட்ரெயின் ஆயிருக்கு. ஏன்னா ஹியூமன்ஸ் வந்து நம்ம வந்து எவால்வ் ஆனதே வந்து ஒரு ஒரு ட்ரைபலாக தான் எவால்வ் ஆனோம் இல்லையா? ஒரு நூற்றம்பது பேர் சேர்ந்த ஒரு குழு, அப்படி தான் ஆவரேஜாக வந்து மனிதர்கள் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க காட்டுவாசியாக இருக்கும்போது அப்படின்ற மாதிரி சயின்டிஃபிக் தியரிஸ் எல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நூற்றம்பது பேர் இருக்கும்போது, உதாரணத்துக்கு அந்த நம்பர் சொல்கிறேன், அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நூற்றம்பது பேரும் நீங்கள் இப்போ ஒரு ஒரு குழந்தை அந்த ட்ரைபில் பிறக்குது அப்படின்னா பிறந்ததுலேருந்து அந்த நூற்றம்பது பேரோட மூஞ்சியை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி மூஞ்சியை பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு என்ன, இவங்க நம்ம ஆளுங்க, பிறந்ததுலேருந்து அந்த அந்த ஃபேஸை பார்க்கும்போது இவங்க நம்ம ஆளுங்க, இவங்க நம்ம ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வேற ஒரு ட்ரைப்லேருந்து யாராவது வந்தால் வந்து இங்கே யார் அடித்தாலுமே உங்களுக்கு கோவம் வந்துடும். ஏய் யாரா அவன் வெளியால் வந்து எங்கால் அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இதே தான் வந்து இன்றைக்கி கிராமங்களையும் நடக்குது. பழைய படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துக்குள்ளே எவனாவது புதுசாக வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க, யாரா நீங்கள் வெளியூர்காரனாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி போங்களேன், சென்னைக்குள்ளே போங்க, எவனுமே அவனை கேட்க மாட்டான். ஏன்னா அத்தனை பேர் இருக்கானுங்க ஊருக்குள்ளே, பக்கத்து வீட்டுக்காரனு யாருன்னு கூட தெரியாது. ஆனால் கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் இருக்க அத்தனை பேரும் அத்தனை பேருக்கும் தெரியும். சின்ன கிராமங்கள்லாம் சொல்கிறேன்,
இந்த ஊர்க்காரவன் இங்க நிக்கிறவங்க பூரா சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பின்னு எல்லாம் பங்காளிங்கவன்.
எவனாவது ஒருத்தன் வெளியிலேருந்து வந்தால் டப்புன்னு கண்டுபிடிச்சிருவான், யாரா நீ அப்படின்னு, எங்க எதுக்குடா வந்தீங்க, பக்கத்து ஊர்லேருந்து வந்து எங்கள் ஊர் பிள்ளைய கை பிடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு நிறைய பஞ்சாயத்துக்கெல்லாம் வரும். இதே தான் வந்து இந்த மாதிரி ரசிகர்கள் சண்டையிலையும் நடக்குது. நம்ம மூளைக்கு என்ன பிரச்சனைனா, ஸ்க்ரீனில் பார்க்குறதையும் நேரில் இருக்கிறதுக்கும் வித்தியாசப்படுத்த தெரியாது. நம்ம சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி அவன் ஸ்க்ரீனில் யாராவது அடிக்கும் போதே நம்ம அடிக்கிற மாதிரி தான் ஃபீலிங்ஸ் வரும் இல்லையா? அது மாதிரி பிறந்ததுலேருந்து ஒரு ஃபேஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போ குழந்தையிலேருந்து இப்போ உங்களுக்கு விஜய் பிடிக்கும், நிறையா குழந்தைங்களுக்குலாம் அந்த காலத்துலேருந்து விஜய் பிடிக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவர் வந்து நல்லா நடிக்கிறாரோ இல்லையோ, ஆயிரத்தெட்டு கிரிஸ் கிரிட்டிசிசம்ஸ்லாம் இருக்கலாம். பட் பிறந்ததுலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அவர் நம்ம கிளானில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மூளைக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறதையும் இங்கே ஒருத்தர் நேரில் ஒருத்தர் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாது. அதை வந்து பிரித்து பார்க்க முடியாது. அஃப்கோர்ஸ் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் வந்து வேறு யாரோ நம்ம யாரோ அது ஸ்க்ரீனு அப்படின்லாம் தெரியும். பட் அந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் படம் பார்க்கும்போது, சின்ன வயசுலேருந்து படம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதை பர்சீவ் பண்ணுறது வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அவர் யாரோன்னெலாம் நம்ம வந்து மூளையெல்லாம் எடுத்துக்காது. பார்த்துக்கிட்டே இருக்கனால அவரும் நம்ம கிளானில் ஒருத்தர், நம்ம ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி மூளை பர்சீவ் பண்ணிவிடும். அப்படி ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவரை ஒவ்வொரு டைம் நீங்கள் பார்க்கும்போது, ஸ்க்ரீனில் பார்க்கும்போதும் உங்கள் மூளையில் வந்து ஆக்சிடாக்சின் அப்படின்ற வந்து ஒரு ஹார்மோன் சுரக்கும். இந்த ஆக்சிடாக்சின் என்ன பண்ணுன்னா அந்த பாண்டிங்கை க்ரியேட் பண்ணுறதுக்கான ஹார்மோன். நம்ம அம்மா பார்க்கும்போது, நம்ம சொந்த கூட பிறந்த ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது எல்லாமே வந்து ஆக்சிடாக்சின் தான் வந்து நம்ம மூளையில் சுரக்கும். அதே ஆக்சிடாக்சின் தான் வந்து சினிமாவில் உங்கள் ஃபேவரட் ஸ்டாரை பார்க்கும்போதும் சுரக்கும். ஸோ இந்த மாதிரி சுரக்கும்போது அவர் நம்ம வந்து நம்மளோட நமக்குள்ளே ஒன்றா ஆயிடுறது, நம்மால் அவர் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் வந்ததுக்கப்புறம் எவனாவது அவரை பற்றி ஒரு வார்த்தை சொன்னான்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? வரும். மூளை அந்த மாதிரி தான் வர வைக்கும். அதனால் அதுதான் வந்து இந்த ஃபேன் வார்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு பேஸ் அப்படின்னு சொல்லி நியூரோ சயின்டிஸ்ட் அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க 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 அப்படின்லாம் வந்து நான் நிறைய சொல்கிறேன்ல, அதுக்கான ரிசர்ச் லிங்க்லாம் வந்து கீழே இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் கீழே போய் பார்த்துக்கோங்க. மூளையில் இருக்க வென்ட்ரல் ஸ்ட்ரியாட்டம் அப்படின்ற ஒரு பகுதி வந்து ஆக்டிவேட் ஆகும். எப்போன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் ஃபேவரட் ஸ்டாரை பார்க்கும்போது. அதே பகுதி தான் உங்களோட ரொமான்டிக் பார்ட்னர், அதாவது உங்கள் லவர் பார்க்கும்போதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போதோ இல்லை நமக்கு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நமக்குன்னு ஒரு ஒரு பாண்டிங் இருக்கிறவங்கள பார்க்கும்போதும் அதே பார்ட்டு தான் ஆக்டிவேட் ஆகும். இப்படி தான் வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லைனாலும் யாரையோ பார்க்குறீங்க, பட் இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் வந்து ஏற்படுறதுக்கு காரணம் வந்து நம்ம மூளை வந்து செய்கிற சிறு தவறுனால தான். இப்படி ஸ்க்ரீனில் பார்க்குற ரீல் ஹீரோவை நம்ம கூட பழகுன ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி நம்ம மூளை இமேஜின் பண்ணுது இல்லையா, இதுக்கு பேர் பேராசோஷியல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் ஒன்று இருக்குல்ல. இப்போ வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்களா என்னோடய மூவி டேஸ்ட்டு வந்து இதுதான், நான் இந்த மாதிரி புளுத்தி படங்கள்லாம் பார்ப்பேன், என்னோட இன் நான் வந்து ரொம்ப இன்டலெக்சுவல், என்னோடய வந்து ஃபேவரட் சாங்ஸ் எல்லாம் பாருங்களேன், இந்த மாதிரி நான் வந்து மாசான சாங்ஸ் தான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நல்ல நல்ல படங்கள்லாம் போடுவாங்க அடிக்கடி. இப்போ வந்து என்னோடய டாப் ஃபைவ் மூவிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே வந்து ஒரு நல்ல படங்கள் அந்த மாதிரி, இல்லை யாருமே கண்டுக்காத அண்டர் ரேட்டட் படங்கள் இதெல்லாம் நான் பார்க்குறேன், பார்த்தீங்களா என்னோடய அறிவு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு புளுத்துறதுக்காக வந்து சில பேர் வந்து சிலரோட ஃபேன்ஸாலாம் இருப்பாங்க. இந்த சோஷியல் மீடியாவில் வந்து எங்கால் படம் வந்து இவ்வளோ கலெக்ஷன் ஆயிடுச்சான், எங்கால் படம் வந்து அவ்வளோ கலெக்ஷன் ஆயிடுச்சான் அப்படின்னு சொல்கிறதுக்கும் காரணமும் இதுதான். ஏன்னா இப்படிப்பட்ட ஆளை நான் ரசிக்கிறேன் பார்த்தியா, அப்போ நான் எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி சப்கான்சியஸாக வந்து அவங்க மைண்டில் இருக்கும். அதனால தான் வந்து இந்த இந்த சோஷியல் மீடியாவில் கலெக்ஷன் வார், எங்கால் படம் அவ்வளோ நாள் ஓடிச்சு, நாங்கள் தான் டாப் ஒன் ஸ்டாரு, இல்லை இல்லை நாங்கள் தான் ஐம்பது வருஷமாக டாப் ஒன்று, நாங்கள் தான் அறுபது வருஷமாக டாப் ஒன்று, எவனும் அடிச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் மேலே இருக்க லவ், அந்த ஆக்டர் மேலே இருக்க லவ் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நான் ஃபேனாக இருக்கேன் பார்த்தியா, அப்போ நான் மாசு இல்லை, என்னோடய மியூசிக் டேஸ்ட்டு வந்து இப்படி இருக்குது பார்த்தியா, என்னோடய மூவி சாய்ஸஸ் வந்து இப்படி இருக்குது பார்த்தியா, நான் வந்து ஒரு இன்டலெக்சுவல் அப்படின்னு காட்டுறதுக்காகவே வந்து சில பேர் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாலேயோ இல்லை வெளியில் சொல்லும்போதும் நான் இவரோட ஃபேனு, நான் வந்து இவரோட ஃபேன், நிறைய பேர் அப்படி தான் இருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் கேள்வி கேட்கும்போது, ஆ என்னையே இப்படி பண்ணிட்டியா, என்னோட என்னோட டேஸ்ட்டையே நீ வந்து இது பண்ணிட்டியா, எங்காலே வந்து நீ குறை சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி போய் இந்த சண்டை போய் அப்புறம் அவன் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இவன் இழுத்து பேசி, இது பத்தாதுக்குன்னு அந்த ஆக்டரோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க இப்போ தான் குழந்தையா இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தையெல்லாம் அப்யூஸ் பண்ணி, வீட்டில் இருக்க பொண்ணுங்களெல்லாம் அப்யூஸ் பண்ணி, இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம மூளை. நம்ம மூளை செய்கிற அந்த சிறு தவறு தான். மற்றவங்க கண்ட்ரிலையும் நடக்கும், பட் அவங்க சினிமாவில் நடக்கிறதில்ல. போய் பாருங்கள், யூரோப்லலாம் ஃபுட்பால் ஃபேன்ஸ் அப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இந்த அளவுக்கு இன்டென்சிவாக இருக்காது. பட் இது இந்த அளவுக்கு இன்டென்சிவாக இருக்கிறதுக்கு காரணமும் வந்து இங்கே இருக்கிற வந்து ஒரு சினிமா பீப்புள் தான். அவங்க தான் வந்து பிளான் பண்ணியே வந்து சில டைம்லாம் பண்ணுவாங்க. சில படத்துக்கு வந்து ஹைப் ஏற்றுறதுக்காக அவனுங்களே சில வேலைகள்லாம் பண்ணுவானுங்க. எப்போவுமே ஃபேன்ஸை வந்து நம்ம வந்து டக்குன்னு போயிட்டா வந்து நம்மளை சா சிம்பிளாக நினச்சிருவாங்களோ, நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போவோம், ஹைப் ஏற்றுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே இருக்கிறவங்களும் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம பெரிய ஆள் ஆகணும்னா அந்த மாதிரி இப்போ நம்ம வளர்ந்து வந்த கலாச்சாரம் அப்படி. ஆல்ரெடி சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணி வந்திருக்காங்க, பெரிய பெரிய நட்சத்திரங்களாக இருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி பண்ணுவோன்னு இப்போ வர படம் இப்போ இப்போ வர்ற புது நடிகர்கள் முதற்கொண்டு அப்படி தான் பண்ணுறாங்க. ஜாலியாக சினிமா பார்க்கலாம், தலைவான்னு விசில் அடிக்கலாம், தியேட்டர் முன்னாடி போய் டான்ஸ் ஆடலாம், கத்தலாம், கூப்பாடு பண்ணலாம். அதோடு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொழப்பு பார்க்க போயிடணும். அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.